S T P M தேர்வில் மூன்று புள்ளி ஐந்து சிஜிபிஏ பெற்ற இந்திய மாணவர்களுக்கு யூபியூவில் அவர்களின் முதல் தேர்வுக்கு முன்னுரிமை கொடுங்கள், லிங்கேஸ்வரன் வலியுறுத்து. பினாங்கு இந்தோ அறப்பணி வாரியத்தின் எஸ்டிபிஎம் ஈராயிரத்து இருபத்தி நான்கு அங்கீகார விழா மற்றும் ஐபிடிஏ மாணவர்களுக்கு கல்வி நிதி உதவி வழங்கும் விழா. காஜாங் ஸ்ரீ உச்சி விநாயகர் ஆலயத்தில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு கோலாகல விநாயகர் சதுர்த்தி பெருவிழா. கட்டாய பிரம்படி தண்டனை பொருத்தமானதா என்பது ஆராயப்படுகிறது, அசலினா தகவல். சிஎல்ஆர்சி எனப்படும் குற்றவியல் சட்ட சீர்திருத்த மறு ஆய்வு மற்றும் ஆய்வுக்குழு மதிப்பீட்டு வரும் விதிகளில் கட்டாய பிரம்படி தண்டனையும் ஒன்றாகும். சட்ட சீர்திருத்தங்களுக்கான பிரதமர் துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ அசலினா ஒத்மான் சாயிட் அதனை தெரிவித்துள்ளார். ஒன்றோடு ஒன்று முரண்படும் விதிகள் உட்பட காலனித்துவ காலத்தில் இருந்து நடைமுறையில் உள்ள பல்வேறு சட்டங்கள் குறித்து ஆய்வு நடத்தப்பட்டு வருகிறது. அவ்வகையில் எந்தெந்த குற்றங்களுக்கு கட்டாய பிரம்படி தேவை என்ற சவால்மிக்க ஆய்வையும் மேற்கொண்டு வருவதாக அசலினா கூறினார். பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்களுக்கு தன்னிச்சையாக பிரம்படியை விதிக்க முடியாது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டில் கட்டாய பிரம்படியின் செயல்திறனை ஆராய ஒரு விரிவான ஆய்வுக்கான அவசியம் குறித்து கேட்டபோது அசலினா அவ்வாறு தெரிவித்தார்.
நாட்டின் தலை சிறந்த ஹோல்சேலர் மற்றும் ஆன்லைன் வியாபாரிகள் ஒன்று கூடும் கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சகட்டம் South East Asia Deepavali festival trade expo மூன்று செப்டம்பர் தொடங்கி ஏழு செப்டம்பர் வரை சுத்ரா மால், ஜோஹர் பாரு, ஜோஹரில் கோலாகலமாக நிறைய பெருவிழாக்கள் காத்துக் கொண்டிருக்கின்றது. உணவு பெருவிழா இன்னும் ஏகப்பட்டதுங்க. வாங்க, மகிழ்ச்சியா ஒரு பொழுதை கழிக்க ஒரு நன்னாளுங்க. சுத்ரா மால், ஜோஹர் பாரு, ஜோஹரில் எண்பது சதவிகித கழிவு. Big sale, big discount.
S T P M தேர்வில் மூன்று புள்ளி ஐந்து சிஜிபிஏ புள்ளிகள் பெற்ற இந்திய மாணவர்களுக்கு அவர்களது யூபியூ விண்ணப்பத்தின் முதல் தேர்வுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் கல்வி அமைச்சிடம் அவ்வாறு வலியுறுத்தியுள்ளார்.
Saya ingin mencadangkan Kementerian Pendidikan Tinggi agar memberi pertimbangan khusus kepada pelajar India yang memperolehi C G P A tiga perpuluhan lima ke atas supaya mereka diberi peluang untuk mendapat kursus pilihan pertama dalam permohonan U P U. Ini bukan soal keistimewaan yang Datuk Dipertua, tetapi soal equity dan meritokrasi. Jumlah mereka tidak besar, tetapi mereka adalah pelajar cemerlang yang telah bekerja keras walaupun berdepan dengan kekangan sosial ekonomi.
Jika mereka masih gagal mendapat kursus pilihan pertama, mesej yang diterima ialah kecemerlangan tidak menjamin keadilan. Ia akan mematahkan semangat anak muda kita. Bolehkah Kementerian Pendidikan Tinggi bersedia mempertimbangkan supaya pelajar minoriti dengan C G P A tiga perpuluhan lima ke atas diberi peluang untuk memilih kursus pertama di I P T A?
இதனை சிறப்பு சலுகையாக கேட்கவில்லை, மாறாக சமபங்கு மற்றும் தகுதி அடிப்படையில் கேட்கிறோம் என மேலவையில் பதிமூன்றாவது மலேசிய திட்டம் மீதான விவாதத்தின் போது அவர் இவ்வாறு பேசினார். அதோடு சிறந்த அடைவு நிலை நியாயத்திற்கான உத்தரவாதம் அல்ல என்ற ஒரு தவறான செய்தியை அது உணர்த்திவிடும் என லிங்கேஸ்வரன் சுட்டிக்காட்டினார். எனவே மிக சிறந்த தேர்ச்சியை பெறும் சிறுபான்மையின மாணவர்களுக்கும் மேற்படிப்பில் சமமான வாய்ப்பு வழங்கப்படுவதை கல்வி அமைச்சு வாயிலாக அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். அப்போதுதான் பதிமூன்றாவது மலேசிய திட்டம் உண்மையிலேயே அனைத்து மலேசியர்களுக்குமானது என்பது நிரூபணமாகும் என்றார் அவர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients, perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
நாட்டில் உயர்கல்வி வாய்ப்பு சமசீராக வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக பூமிபுத்ரா மாணவர்களுக்கு அறுபது விழுக்காடும் பூமிபுத்ரா அல்லாதோருக்கு நாற்பது விழுக்காடும் ஒதுக்கப்பட வேண்டும் என புக்கிட் கெலுகோர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராம் கர்பால் சிங் வலியுறுத்தியுள்ளார். கல்வியில் வெற்றியடைய அனைத்து மலேசிய பிள்ளைகளுக்கும் நியாயமான வாய்ப்பு அவசியம் என்றார் அவர்.
Improvements that we hope to see in the, in the coming future. One, of course, is the quota system in universities. Quota system, some say it is still there, some say it is not there, but the reality on the ground is there seems to be restrictions when it comes to the uh, entrance of uh, non-Bumiputra students into public universities.
ஈராயிரத்து இரண்டாம் ஆண்டு பல்கலைக்கழக மேற்படிப்புக்கு கிடைத்த பூமி புத்ராக்களின் எண்ணிக்கை எண்பத்து ஒன்று புள்ளி ஒன்பது விழுக்காடாகவும் பூமி புத்ரா அல்லாத மாணவர்கள் வெறும் பதினெட்டு புள்ளி ஒரு விழுக்காடாக மட்டுமே இருந்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் எஸ்டிபிஎம் ஈராயிரத்து இருபத்தி நான்கு சிறந்த மாணவர்களுக்கான அங்கீகார விழா மற்றும் உயர்கல்விக்கூட மாணவர்களுக்கு கல்வி நிதி உதவி வழங்கும் விழாவை தொடக்கி வைத்து உரையாற்றுகையில் ராம் கர்பால் அவ்வாறு கூறினார். அறப்பணி வாரியத்தின் துணைத் தலைவரும் அதன் கல்வி மற்றும் சமூக நலன் செயற்குழு தலைவருமான செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் ஆர் அருணாச்சலமும் அதில் கலந்து கொண்டார்.
Telah mendapat uh, C G P A tiga perpuluhan lima ke atas dalam S T P M dan mereka akan menerima, setiap pelajar akan menerima R M lima ratus ringgit seorang.
Tiga lagi pelajar yang juga telah mendapat S T P M four flat, C G P A four flat yang akan menerima seribu lima ratus ringgit dari Lembaga Wakaf Hindu Negeri Pulau Pinang bersama dengan piala daripada Lembaga Wakaf Hindu Negeri Pulau Pinang.
ஈராயிரத்து இருபத்தி நான்கு எஸ்டிபிஎம் தேர்வில் மூன்று புள்ளி ஐந்து சிஜிபிஏ புள்ளிகளுக்கு மேல் பெற்ற மாணவர்களுக்கு அந்நிகழ்வில் தலா ஐநூறு ரிங்கேட் வழங்கப்பட்டது. அதே சமயம் ஃபோர் ஃபிளாட் தேர்ச்சியை பெற்ற மிக சிறந்த மூன்று மாணவர்களுக்கு தலா ஆயிரத்து ஐநூறு ரிங்கேட் சன்மானம் வழங்கப்பட்டது. இவ்வேளையில் பொது மற்றும் தனியார் உயர்கல்வி கூடங்களில் டிப்ளோமா படிக்கும் மூன்று மாணவர்களுக்கு தலா ஐநூறு ரிங்கேட்டும், இளங்கலை பட்டப்படிப்பை மேற்கொள்ளும் பதினெட்டு மாணவர்களுக்கு தலா நூறு ரிங்கேட்டும் கல்வி நிதி உதவி ஒப்படைக்கப்பட்டன. இது ஒரு சிறிய தொகையாக இருந்தாலும் நமது பிள்ளைகளின் அடைவு நிலையை அங்கீகரிக்கும் நோக்கில் இந்த அங்கீகார விழா நடத்தப்பட்டதாக லிங்கேஸ்வரன் கூறினார். அறப்பணி வாரியத்தின் தலைவர் ஆர் எஸ் என் ராயரும் அந்நிகழ்வில் பங்கேற்றார்.
மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் வரை நம்ம ஜிஎம் இந்தியன்ஸ் பிரம்மாண்டமாக வழங்கும் Malacca Global Mega Deepavali Expo wholesale விலையில் எயிட்டி பர்சன்ட் வரையில் டிஸ்கவுண்ட். பெண்களுக்கான சாரி, குர்தா, குர்த்திஸ், பஞ்சாபி சூட்ஸ், லெஹங்கா, ஆண்களுக்கான குர்தா, வேட்டி சட்டை, ஷெர்வானி என பாலிவுட், கோலிவுட் லேட்டஸ்ட் டிசைன்ஸ். அது மட்டும் இல்லைங்க, வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான ஃபுட் காத்திருக்கு. மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் தீபாவளி ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள்.
காஜாங் ஜலான் புக்கிட் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ உச்சி விநாயகர் ஆலயத்தில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு மகா விநாயகர் சதுர்த்தி விழா பக்தி பேரொளியுடன் மிக சிறப்பாக நடைபெற்றது. பூர்வாங்க விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாஜனம், கும்ப பூஜை, விநாயகர் பெருமானுக்கு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம், பால் அபிஷேகம், மகா பூர்ணாகுதி, கும்பநீர் அபிஷேகம் மற்றும் தீபாராதனை போன்ற விநாயகர் பெருமானுக்கு உகந்த அனைத்து பூஜைகளும் நேர்த்தியாக நடைபெற்றன. மேலும் நண்பகலில் விநாயகர் சுவாமிக்கு விசேஷ பூஜை மற்றும் மங்கள தீபாராதனைகள் செலுத்தப்பட்டதை தொடர்ந்து பக்த மெய்யன்பர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்று மாலை பக்தர்கள் புடைசூழ அன்னை மகனா விநாயகமூர்த்தி பெருமான் ரத ஊர்வலத்தில் நகரை வலம் வந்து பக்தி நிறைந்த காட்சியை பொதுமக்களுக்கு வழங்க உள்ளார்.
விநாயகர் சதுர்த்தி உச்சிமலை விநாயகர் ஆலயத்தின் பெருமைமிகு ஆன்மீக பாரம்பரியம் எனவும் ஒவ்வொரு ஆண்டும் பக்தர்கள் அதிகளவில் பங்கேற்று அருள் பெற்று செல்கிறார்கள் என்றும் ஆலய தலைவர் டத்து ஆ கணேசன் மற்றும் துணைத் தலைவர் டத்து டாக்டர் சரவணன் கருப்பையா ஆகியோர் தெரிவித்தனர். தொடர்ந்து ஆலய வளர்ச்சிக்கு சமூகத்தின் ஆதரவும் பக்தர்களின் ஒற்றுமையும் மிகுந்த பலமாக உள்ளது என அவ்விருவரும் தெரிவித்தனர்.
நாங்கள் இந்த சதுர்த்திக்கு எதிர்பார்த்தது ஒரு ஆயிரம் பேர் எதிர்பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி வேலை நாளாக இருக்கனால கண்டிப்பாக வந்துடுவாங்க. இன்றைக்கி எப்படி இருந்தாலும் மத்தியானத்துக்கும் ஒரு இரவுக்கும் நிறைய பேர் வந்து ஆயிரம் பேருக்கு மேலே தான் வருவாங்க எப்பொழுதுமே இங்கே. நாங்கள் எங்களோட மெயின் இதே வந்து தமிழ் பள்ளிகளுக்கு உதவி செய்யணும். அப் ரெண்டாவது இளைஞர்களை எப்படியாவது ஊக்குவிச்சு ஒரு நல்ல வழி, கெட்ட வழிக்கு போகாமல் நல்ல வழிக்கு என்னான்ட்டு அது ஒரு யூத்து கமிட்டி எங்கிட்ட இருக்காங்க. நாங்கள் அவங்களெல்லாம் வந்து பூஸ்ட் பண்ணி நல்ல வழியில் கொண்டு போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். தேவார கிளாஸு, பரதநாட்டியம், சங்கீதம் எல்லாம் இந்த கிளாஸுங்கெல்லாம் யோகா கிளாஸ் எல்லாம் தவறாமல் நடக்குது. நாங்கள் வந்து கிளாஸுங்களை எந்த ஃபீஸும் வாங்குறது இல்லை.
இந்த விநாயகர் சதுர்த்தி என்ப நிகழ்ச்சியை வந்து இந்த கோயிலில் ஒரு பெரிய அளவுக்கு செய்வோம். வருட வருடம் நடந்துக்கிட்டு இருக்கிற நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா ஆயிரம்லேருந்து ரெண்டாயிரம் பக்தர்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் ரதங்கள் ராத்திரி போய் சேரும். ஸோ பல பேர்த்துக்கு ரெண்டாயிரம் பேர்த்துக்கு மேலே அன்னதானம் வழங்கப்படுறது. ஸோ இதில் ரொம்ப விஷயங்கள் என்னன்னா, ஸ்ரீ உச்சி பிள்ளையார் காஜாங் கோயில் என்பது முதலாக உச்சி மலை மேலே இருக்கிற கோயில் மலேசியாவில். ஸோ பல பக்தர்களுக்கும் தெரியாத பட்சத்தில் இதை வந்து ஒரு நல்ல வழியாக அவங்களுக்கு காட்டி ஒன்று ஸ்ரீ உச்சி பிள்ளையார் காஜாங் கோயில் ஆலயத்துக்கு வந்து சேரணும்னு வேண்டிக்கிறேன். ஸோ பல அவங்களோட எண்ணங்கள் நல்ல நல்ல போல் போய் நல்ல விஷயங்கள் மக்களுக்கு போய் சேரணும். இந்த ஸ்ரீ உச்சி பிள்ளையார் கணபதி அன்று, விநாயகர் சதுர்த்தி அன்று நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்கும் போய் சேரணும். மக்கள்கள் சமுதாயம் ஒன்றும் மேலாக வளர்ந்து பல நன்மைகள் சேர்த்து வழியை காட்டணும்னு வேண்டிக்கிறேன்.
இவ்விழா ஆலய தலைவர் தொண்டர்மணி டத்து ஆ கணேசன் தலைமையிலும் தலைமை குருக்கள் சிவஸ்ரீ நந்தகுமார் குருக்கள், துணை குருக்கள் சிவஸ்ரீ ஆ செந்தில் குருக்கள் மற்றும் உதவி குருக்கள் ஆகியோரின் வழிநடத்தலுடன் மிக சிறப்பாக நடைபெற்றது.
நான் வருஷம் வருஷம் முடிஞ்ச அளவுக்கு இந்த கோயிலுக்கு தான் வருவேன். போன வருஷம் வந்தேன், இந்த வருஷமும் வந்திருக்கேன். நான் இந்த கோயிலுக்கு வர காரணம் என்னென்னா வந்து எனக்கு ஏதாச்சும் ஒரு சங்கடங்கள் இருந்தால் விநாயகர்னே வந்து சங்கடம் தீர்க்கும் விநாயகா சங்கட சதுர்த்தின்னுவாங்க. ஸோ ஏதாச்சும் எனக்கு பிரச்சனை இருந்தால் இவர்கிட்ட தான் வந்து நான் வேண்டிகிட்டு போவேன். அதேமாரி எனக்கு சில பிரச்சனைகள் இருந்து தீர்ந்து தீர்த்து வச்சதே இவர் தான், உச்சி பிள்ளையார் விநாயகர்.
இது வந்து என்னோட செகண்ட் இயர் விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நான் பால் குடம் எடுக்கிறேன். எவ்வளையும் நம்ம வேண்டுதல் எல்லாம் வச்சிருப்போம், அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். இன்னைக்கு கூட currently I'm doing my internship. Internship போகாத மின்னுக்கு தான் நான் இங்கே வந்து என்னோட வேண்டுதலை செஞ்சுட்டு நான் போகிறேன்.
ஹோப்ஃபுல்லி நம்ம என்ன நினச்சி வந்தோமோ, இப்போ என்னைய பார்த்தீங்கன்னா நான் மேலும் பாலிக்கு போகணும், டிகிரி டிகிரி எடுக்கணும், டிப்ளமா எடுக்கணும், எல்லாமே எய்ம் பண்ணி தான் நான் என்னோடய வேண்டுதல் செஞ்சுருக்கேன். ஹோப்ஃபுல்லி இதெல்லாம் நிறைவேறணும்னு நம்புகிறேன்.
இந்த கோலாகல விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தில் சிறப்பு பிரமுகர்களான காஜாங் சட்டமன்ற உறுப்பினர் டேவிட் சியாங், பாங்கி கஅடிலான் தொகுதி தலைவர் லீம் கிம் எங், பாங்கி நாடாளுமன்ற உறுப்பினர் ஷரிட்ஜான் ஜொஹானின் சிறப்பு அதிகாரி தாமரை ஆகியோர் கலந்து கொண்டு பக்தர்களுடன் இணைந்து வழிபட்டனர். மலேசிய இந்து சங்க காஜாங் வட்டார பொறுப்பாளர்கள், நன்கொடையாளர்கள், ஆலய செயலவை உறுப்பினர்கள், இளைஞர் மற்றும் மகளிர் பிரிவினர்கள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று விழாவை மேலும் சிறப்பித்தனர்.